ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்னம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. இன்றைக்கு காலையில் ஒரு ஒரு வீடியோ வெட்டு பார்த்தேன், ஒரு புஸ்தகம் கேட்டேன், படித்தேன். புஸ்தகத்தில் ஒரு பகுதி. அந்த வீடியோவில் பஹல்காம் சம்பந்தமான ஏதோ ஒரு கூட்டம், துலுக்கர்கள் நடத்திய கூட்டம், வந்திருக்கிறவர்கள்லாம் துலுக்கர்கள். ஒரு ஜெயின முனி, ஒரு ரெண்டு மூணு காவி அணிந்த சன்னியாசிகள், அவரையும் கூப்பிட்ருக்காங்க. ஜெயின முனி போனார். போயிருக்கக்கூடாது. யாருக்கு கூட்டத்தை மேடையில் இருக்கிறான், யார் எதிராக உட்காந்துருக்கிறான்னு தெரிந்து அங்கே போயிருக்கக்கூடாது. ஆனால் போனார். பேசும்போது அவங்க அவங்களுக்கு ஆ ஆதரவாக பேசுவாருன்னு எதிர்பார்த்து இவருடைய அத்தாரிட்டி, இவர் ஒரு ஜெயின முனி கூட நம்ம சப்போர்ட் பண்ணுறாரு, அதுக்காக கூப்பிட்ருக்குறாங்க. இவர் போய் பேசும்போது ஓம் அதுவும் அல்லாவுடைய ஒரு வடிவம்தான் அப்படி ஏதோ பேசிட்டார். உடனே எல்லோரும் கூட்டத்தில் எல்லோரும் கத்தி அவர் மேலே தாக்குதல் நடத்த ஆரம்பித்த உடனே மேடையிலேருந்து இறங்கி வெளியில் போயிட்டு அவரோட சேர்ந்து அந்த காவி ரெண்டு மூணு அவங்களும் போயிட்டாங்க. இது ஒரு சம்பவம். அதுக்கு பிறகு இன்னொரு புஸ்தகம் படித்து, புஸ்தகத்தில் ஒரு ஒரு பகுதி, குருதத் என்ற ஒரு ஹிந்தி எழுத்தாளர் எழுதிய புஸ்தகம், பெரிய பிரபலமான எழுத்தாளர். அவர் ஒரு சம்பவ ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு. அந்த புஸ்தகத்துடைய பேர் இங்கிலீஷில் பிட்ரேயர், துரோகம் செய்தவன் அப்படி பேர். அதனுடைய ஹிந்தி வருஷன் ஒரு சம்பவம் எழுதுறார். காந்தி ஒரு நாள் வால்மீகி நகர், வால்மீகியுடைய ஒரு கோவிலில் போய் உள்ளே போய் உட்கார்ந்து குரான் படிக்க ஆரம்பிக்கிறார். அது அவருக்கு கருத்தாக இருக்கும், நமக்கு தெரியாது. அவர் வால்மீகி நகர் என்பது வடக்கெல்லாம் துப்புரவு தொழிலாளர்களுடைய பகுதி. வால்மீகின்னு அந்த ஜாதி பேரும் வால்மீகி.
அங்கே இருக்கிற கோவிலில் அவங்க இவர் போய் உட்கார்ற உட்காந்துட்டு குரானை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற சில பெண்களில் அதில் வயசான ஒரு பெண், ஏன்னா இவ ஒரே எளிமையான வேஷம் போட்டிருக்கிறதுனால சாதுன்னு இவர் மேலே மதிப்பு வச்சு மரியாதை வச்சு எதிர்த்து பேசுகிற பண்பு நமக்கு கிடையாது. அதனால் ரொம்ப பணிவோட, இது என்ன செய்கிறீங்க, இது ஹிந்து கோவில், இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி முஸ்லீம் புஸ்தகத்தை படிக்கலாமான்னு கேட்டிருக்கேன். நான் படிப்பேன், எனக்கு அது உரிமை உண்டு, எனக்கு உரிமை உண்டு, நான் படிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அந்த பெண்மணிக்கு சில இளைஞர்கள் எல்லாம் அவர் ஆதரவாக வந்துட்டாங்க. கொஞ்சம் குரல் உயர ஆரம்பித்தது. இங்கே படிக்கக்கூடாது. ஒரு இளைஞன் கேட்டான், நீ மசூதியில் போய் ராமாயணம் பகவத்கீதை மசூதிக்குள்ளே உட்காந்து படிப்பியா அப்படின்னு கேட்டிருக்கிறேன். அஹிம்சை, இவர் ரொம்ப அஹிம்சை. கோபம் வந்துடுச்சு. நான் மசூதி வாசல்லேருந்து நடக்கும்போது நான் ராமனை தான் நினைப்பேன், கடவுளை தான். ஆமாம், வாசலில் உள்ளே போனால் உயிரோடு திரும்பி வரமாட்டேன்னு தெரியும், ராமனை நினைப்பேன்னு சொன்னாராம். ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து படிக்கக்கூடாதுன்னு சொன்னபோது இது என்னுடைய உரிமை, நான் படிப்பேன்னு சொல்லி அவர் அஹிம்சை வழியில் அவருக்குடைய அஹிம்சை எல்லாம் போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு போலீஸ் இந்த இளைஞர்களெல்லாம் தடியால் அடித்து எல்லாரையும் இழுத்துன்னு போய் ஒரு பதினைந்து பதினெட்டு இளைஞர்களை கைது பண்ணி அப்புறம் போலீஸ் பாதுகாப்பில் அவர் குரானை படித்தான் அந்த ஆள் அங்கே. இதில் ஹிந்து மக்களுடைய அஹிம்சையை புரிஞ்சுங்க, தப்பான அஹிம்சை. ஒரு தகுதி இல்லாத ஒருவருக்கு அவரை பற்றிய இமேஜ் அதை வைத்து அவருக்கு மரியாதை கொடுத்து பணிவோட தன்னுடைய கருத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை அந்த இடத்துல அவர் நடத்த நடத்தும்போது கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இவருடைய அஹிம்சையை பாருங்க. அடித்து அந்த வெளியில் போகும்போது அவர் படிப்பாராம், அவர் நினைச்சுப்பாராம் கடவுளை மசூதி வாசல்லேருந்து போகும்போது. இது இன்னை வரைக்கும் இந்த சமநிலை, செக்யூலரிசம், ஹிந்துவும் முஸ்லீமும் சமம், இந்த கருத்து இன்னை வரைக்கும் நம்ம தேசத்தில் நடந்துட்டுருக்கு.
அந்த ஜெயினமுனிக்கு அவங்க எப்படி இருக்கிறான்னு ஜெயினமுனிக்கு நடந்த கதியை பாருங்கள். அவர் அங்கேருந்து மேடையிலேருந்து அடிச்சவர், நீ அழைத்த ஒரு விருந்தாளி கெஸ்ட்டு பேச கூப்பிட்டுருக்கிற, அடித்து விரட்டப்படுறாரு. அவர் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாராம், ஓம் என்ற மந்திரமும் கூட அல்லாவுடைய ரூபந்தான் அப்படின்னு. நல்ல வேளை கொலை செய்யாமல் விட்டாங்க, பாவம் வெளியில் வந்துட்டார் அவர். இன்றைக்கி காந்தியை பற்றி நான் எப்போவுமே இந்த ஆளை வந்து மகாத்மானோ தேசத்தந்தைனோ எனக்கு சொல்ல விருப்பம் கிடையாது. காந்தி அவரை பற்றி சரியாக படிக்கப்படணும், அவர் புரிஞ்சுக்கணும். ரொம்ப த தலையில் தூக்கி வச்சு பெரிய ஒரு ஒரு கருத்தை உருவாக்கி அதை வச்சு ஓட்டு வாங்கி இந்த விஷயம் கூடிய சீக்கிரம் அதெல்லாம் அழியணும், தகர்க்கப்படணும். பார்க்கலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.